சுட்டி குழந்தை சாம் கரன் அவரை நம்ம எல்லாருமே அவ்வளவு சீக்கிரமா மறந்து போயிருக்க மாட்டோம். 2020 IPL முழுக்க 2021ல ஒரு சில ஆட்டங்கள் நம்ம CSK அணிக்காக விளையாண்டு ஒட்டுமொத்த நம்ம CSK ரசிகர்கள் எல்லாருடைய மனசுலையுமே சுட்டி குழந்தை அப்படின்னு பெயர் எடுத்த சாம் கரன் இப்ப மீண்டும் நம்ம CSK அணிக்கு உள்ள இந்த ஆண்டின் IPL ஏலத்தில் இருந்து வாங்கப்பட்டு நம்ம CSK அணிக்கு உள்ள வந்திருக்காரு. இப்படி இருக்க வந்த கையோட நம்ம CSK வாங்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே மகிழ்ச்சி வெள்ளத்துல சாம் கரன் தமிழ்லேயே பேசி உடனடியாக நம்ம CSK ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு வீடியோ ஒன்று அவர் வெளியிட்டிருக்காரு. மேலும் அந்த வீடியோவுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, அதுல தமிழ்ல பேசியும் சாம் கரன் அந்த வீடியோவை அவர் நம்ம ரசிகர்களுக்காக அனுப்பியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவில் மீண்டும் நான் CSKவுக்கு உள்ள வர்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்ன சாம் கரன், வெறும் 2 வருடம் நான் CSK அணிக்காக விளையாண்டிருந்தாலும் மறக்க முடியாத நிறைய நல்ல விஷயங்கள் CSK அணி கூட எனக்கு இருக்கு அப்படின்னு சாம் கரன் சொல்லியிருந்தாரு. இதுல முக்கியமா இதுக்கு முன்னாடி நான் CSK அணிக்காக விளையாண்டப்ப CSK அணியின் ஹோம் கிரவுண்டான சேப்பாக் கிரவுண்டை விட்டு வெளியே தான் விளையாண்டிருந்தேன். ஆனா இந்த முறை முதலாவது முறையா CSK ரசிகர்கள் அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கம் கிரவுண்ட்ல ரசிகர்கள் முன்னிலையில நான் களம் இறங்க போறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தற்பொழுது கொடுத்திருக்கு அப்படின்னு சாம் கரன் சொல்லியிருக்காரு. அதே போல என்ன மீண்டும் வாங்கின CSK management CEO நம்ம MS Dhoni, அதே போல ruturaj அவருடைய தலைமையில நான் விளையாட போறேன். இது எல்லாமே எனக்கு கண்டிப்பாக புது அனுபவமாக இந்த தொடரில் இருக்க போகுது அப்படின்னு எல்லாத்தையுமே இங்கிலீஷ்ல சொல்லிட்டு கடைசியா நம்ம CSK ரசிகர்களுக்காக அன்புடன் அப்படின்னு அந்த வார்த்தையை தமிழ்ல சொல்லிட்டு CSKவுக்கு தான் மீண்டும் வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சாம் கரன் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நம்ம CSK ரசிகர்களுக்காக இன்னைக்கு CSK அணிக்கு உள்ள வந்த உடனே இந்த மெசேஜை நமக்காக தமிழ்லையும் பேசி சாம் கரன் அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை இங்க நீங்களும் பாருங்க.
Hey guys, Sam here, just sending a little message to say how incredibly happy and delighted I am to be back at the Chennai Super Kings, a place that I had many, many happy memories a few years ago. To be back in yellow and playing at the Chepauk is going to be fantastic in front of all the Chennai fans. I've never played as a Chennai player in Chennai, so that's one thing I'm incredibly excited to do. And to be back with the amazing, amazing management staff and coaches. Really looking forward to a great season and really looking forward to playing under Rutu and a few other players that I've played with before. So, Anbudan, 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 Anbudan.